வணக்கம். அதிகாரம் 39 இறைமாட்சி. குறள் எண் 386. காட்சிக்கெளியன் கடுஞ்சொல்லன் அல்லனேல் மீக்கூறும் மன்னன் நிலம். இந்த குறள் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். காட்சிக்கெளியன்னா காண்பதற்கு எளியவனாய், அதாவது அவங்கள அப்ரோச் பண்ணுறது ரொம்ப ஈஸி. ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு வந்துச்சுன்னா அவங்கள போய் அணுகுவது வந்து மிகவும் எளிதாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்டவனாய். கடுஞ்சொல்லன் அல்லனேல் கடுஞ்சொற்களை பேசாதவனாய், அதாவது அடுத்தவர்களை பார்த்து கடுஞ்சொற்களை பேசாதவனாய். ஒரு அரசனுக்குரிய குணத்தை சொல்கிறாங்க. இப்போ இருக்கிறவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அரசியலில், அதாவது அரசில் வந்து இயந்திரங்கத்தில் இருக்கிறவங்களை வந்து நம்ம அணுகிறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆனால் ஒருத்தவங்க அரசரை வந்து அணுகிறது ஈஸியாக இருக்கணும். அதை தான் வந்து காண்பதற்கு எளியனாய்ன்னு சொல்கிறாங்க. கடுஞ்சொல்லன் அல்லனேல் அப்படின்னா கடுஞ்சொற்களை கூறாதவனாய், கடுமையான சொற்களை அடுத்தவர்களை பார்த்து பிரயோகப்படுத்தாதவனாய். அப்படி இருப்பவனை மீக்கூறும் மன்ன நிலம், அதாவது உயர்த்தி கூறுவார்கள் அந்த நிலத்தை பற்றி, அந்த நிலத்தில் ஆளுபவர்களை பற்றி. இப்படிப்பட்ட ஒரு அரசனை கொண்ட அந்த நிலத்தில் உள்ள மக்களை பற்றியும் அந்த நிலத்தை பற்றியும் மீக்கூறும்னா உயர்த்தி கூறுவார்கள். அந்த மன்னனது நிலத்திற்கு, அதாவது அந்த மன்னனது ஆட்சிக்குட்பட்ட அந்த நிலப்பரப்பை அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது கிறிஸ்பா என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா அந்த குறள்லேருந்து, காண்பதற்கு எளியவனாக கடுஞ்சொற்கள் பேசாமல் இருக்கக்கூடிய ஒரு மன்னனாக ஒருவன் இருப்பாரேயானால் அவனை பற்றி இந்த உலகம் என்ன கூறும் என்றால் உயர்த்தி கூறும். மற்றவர்களிடம் அவன் ஆட்சி செய்யக்கூடிய அந்த நிலப்பரப்பு வந்து மிகவும் வந்து உயர்த்தி பேசப்படும் மற்றவர்களால் அப்படின்னு ரொம்ப அழகாக அதை தான் வந்து திருவள்ளுவர் அவங்க இந்த குறள் மூலமாக சொல்லியிருக்காங்க. காட்சிக்கெளியன் கடுஞ்சொல்லன் நல்லனேல் மீக்கூறும் மன்னன் நிலம். குறள் விளக்கம்: காண்பதற்கு எளியனாய் கடுஞ்சொற்கள் கூறாதவனாய் இருக்கும் மன்னனது ஆட்சிக்கு உட்பட்ட நிலப்பரப்பை இவ்வுலகம் பெருமைப்பட பேசி புகழும். நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.